டைம் ஆயிட்டு 9:30 மணி. நம்ம கோயிலுமே நமக்கே. பாரு, நம்ம மாசு சிவா வந்தாச்சு. சிவா சும்மா பழைய சேனலில் வரீங்களா என்னான்னு செக் பண்ணோம். ஆனாலும் இதுலேயும் உஷாராக இருக்கீங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப நன்றி தங்க பிள்ளைங்களா. அப்பா கரெக்டாக எல்லாருமே வந்துட்டீங்க. என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் சசி, கீதா, நகுலன், ஐயோ என் பட்டுங்களா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. சரி பார்க்கலாம் சும்மா அப்படின்னுட்டு தான் போட்டேன் தங்கமே. தேங்க்யூம்மா. காமாட்சி ஆயம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைம்மா, போகிறேன், இனிமேல் தான் போகிறேன். சும்மா பழைய சேனல் லைவ் எப்பயுமே போட்டதில்ல அவ்வளோ. ஏதோ எனக்கு தெரிஞ்சு ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டிருப்பேன். சரி அதனால பார்க்கலாம். எல்லாருமே இதுலேயும் ஷிஃப்ட் ஆகிட்டீங்களே உடனே புதிய சேனல்ல இருந்து. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செல்ல பிள்ளைங்களா. அம்மா சாப்பிடுங்கம்மா. போகிறேம்மா, 9:30 மணி ஆயிடுச்சு, போகிறேன். உங்களோட ஒரு 10 நிமிஷம் லைவில் பேசிட்டு போயிடுறேன் நான். ரொம்ப சந்தோஷமா. பழைய சேனல்லையும் இதுலேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, உடனே வந்துட்டு இருக்கீங்க எல்லாருமே. To meet you. வாங்க செல்ல பிள்ளைங்களா. ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஹாய் அம்மா. ஹாய் தங்கமே. அம்மா ருத்ரா என்ன பண்ணுறாம்மா? அவன் வந்து வேலம்பட்டிக்கு போயிருக்காம்மா, இன்னும் வரலாமா? வருவான் இனிமே தான். தூங்கிட்டான் இங்கே. அம்மா நேரம் ஆகிவிட்டது. ஐயோ என் தங்கமே, எங்கே வரணும்? உங்கள் கோயிலுக்கு வரணும் அம்மா, எப்படி வரணும்னு சொல்லுங்கள், ரொம்ப ஆசைமான்னு சொல்லியிருக்கீங்க. தங்கமே. கான்டாக்ட் நம்பர் இப்போ நம்ம இந்த கமெண்ட்ஸ்லேயே வருது பாருங்கள், அதை நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போட்டாக்கா டெம்பிளுடைய அட்ரஸ்ஸு எல்லாமே வந்துடும். பஸ் நம்பரு இது எல்லாமே இது பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஃபோன் பட் முடியலம்மான்னு சொல்லியிருக்கீங்க தங்கமே. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு கோயில் அட்ரஸ் வந்துடுமா.
இப்போ நம்ம டெம்பிள்லேருந்து வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக வருவீங்க காமாட்சி அவர்களே, கவலைப்படாதீர்கள். நீங்கள் நிச்சயமாக வருவீங்க. தைரியமாக இருங்க, சரிங்களா? மனசு சரியில்லைம்மா. ஏஜி என்னாச்சு தங்கமே, ஏன் கஷ்டப்படுறீங்க? மனசு சரியில்லைன்னா எதுவும் நினச்சி கஷ்டப்படாதீங்க. நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் தங்கமே, சரியில்லைன்னு நீ நினச்சி தோற்று போகிறத விட அதை சரி பண்ணிக்கிட்டு நம்ம வாழணுன்றதை கற்றுக்குங்க, சரிங்களா? அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாதீங்க. ஒரு கொஞ்ச நேரம் தனியாக இருந்து யோசித்து இருந்து நம்ம எப்படி சரி பண்ணிக்கணுன்றதை மட்டும் முயற்சி பண்ணு தங்கமே. உங்களுக்காக அம்மா கிட்டே நாங்கள் வேண்டிக்கிறோம், சரிங்களா? கவலைப்படாதீங்க, மனசு சரியில்லைன்னு கஷ்டப்படாதீங்க, சரிங்களா? எல்லாமே சரியாயிடும், இதுவும் கடந்து போவீங்க. என் 9:34 செல்ல பிள்ளைங்களா, ஒரு கொஞ்ச நேரம் கால் மணி நேரம் லைவ் போட்டுட்டு நான் கிளம்புறேன். ரொம்ப சந்தோஷம். நேற்று புதிய சேனலில் கமெண்டுக்கு வந்திருந்தீங்க, எனக்கு இன்றைக்கி வந்திருக்கீங்க அம்மான்னு சொல்லி. மாரிமுத்து அவர்களே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம் நீங்கள் லைவ் வந்ததில். நீங்கள் மட்டன் ஸ்டால் கடை வச்சுருக்கீங்களா மாரிமுத்து அவர்களே? உங்களுடைய வியாபாரம் நல்லா நடக்க அம்மாவுடைய வாழ்த்துக்கள் தங்கமே. விஜய் ஹாய்ன்னு வந்திருக்கீங்க. வாங்க செல்ல பிள்ளைங்களா, எல்லாம் தூங்க போயிட்டீங்களா? அம்மா நான் +2ல் வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லுங்கம்மா. நகுலன், நீ அம்மாவோட புள்ள, நீ நல்லா படிக்குங்க, நீங்கள் நல்லா மார்க் எடுக்குங்க, சரிங்களா? அம்மா ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொன்னீங்களாம்மா. தங்கமே, இப்போ என்னன்னாக்கா 8:30 மணிக்கு மேலே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு ஃப்ரீயாக இருந்ததுனால உங்களோட பேசினா கொஞ்சம் மன அமைதியாகவும் நிம்மதியாக இருக்கும்னு தான் லைவுக்கு வந்தேன் தங்கமே. ஹாய் அம்மா. வெங்கடாஜலபதி எப்படி இருக்கீங்க? ஹாய் அம்மா, நன்றி அம்மா. சரி தங்கமே, சரி, அதனால தான் லைவுக்கு வந்தேன். கண்டிப்பாக சண்டே அன்னைக்கு அது கம்பல்சரி லைவ் இருக்குது. ஸோ இப்போ டைம் கிடச்சிது உங்களோட பேசினா. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து உங்களோட பேசினாவே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா லைவுக்கு வந்தேன். நம்ம புதிய சேனல் லைவ் முடிச்சுட்டு பழைய சேனல் வந்து எல்லோரும் அதில் இருக்கவங்க இதுலேயும் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. நல்லா இருக்கீங்களா அம்மான்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கிறேன் தங்கமே, நல்லா இருக்கிறேம்மா.
அம்மா என் கடை பேர் சொல்லுங்கள். பேச்சி அம்மாளா கடை பேர்? Pechi Ammal mutton stall, Marimuthu. Okay, correct தான் அம்மா சொல்லியிருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய கடை வியாபாரம் நல்லா நடக்கணும் தங்கமே. நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா வருவீங்க. நல்லா வருவீங்க, கவலைப்படாதீங்க செல்லமே. அம்மா எனக்கு உடல்நிலை மனநிலை சரியில்லை, கொஞ்சம் சரியாகட்டும் என்று வாழ்த்துங்கள். எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்களம்மா. தங்கமே, உங்களுக்கு ஒரு குறையும் வராது. உடல்நிலை மனநிலை எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. என்றைக்கு வேண்டாம், டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு எலுமிச்சை பழத்தில் திருஷ்டி எடுத்துக்கு போட்டுக்க தங்கமே. கொஞ்சம் திருஷ்டி பழத்தில் போட்டுக்கிட்டாக்கா கொஞ்சம் உடம்பு சுமாராக இருக்கும். ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கிட்டு நாலாக கட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி ஒரு திருஷ்டி போட்டுக்குப்பா. கண்டிப்பாக சரியாயிடும் தங்கமே, ஒன்றும் ஆகாது, உடல்நிலை நல்லாயிருக்கும். சரிங்களா? நன்றி அம்மா. நன்றி நன்றி தங்கமே, நன்றி தங்கமே. மணிகண்டன் ஹாய்மா, கோவமாக இருக்கிறேன், லைவுக்கு வரல இல்லை தங்கமே, இப்போ இதில் வந்திருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன் தங்கமே, நல்லா இருக்கிறேன் சாமி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உடம்பு எப்படி இருக்குது? சாப்பிட்டீங்களா? முதல்ல எல்லாரும் சாப்பிட்டீங்களா செல்ல பிள்ளைங்களா? சாப்பிட்டவங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இவ்வளோ நேரம் ஆகி தூங்காமல் இருக்கிறீங்களா செல்ல பிள்ளைங்களா எல்லாரும்? அப்போ அம்மா லைவ் போட்டு தான் உங்களை தொந்தரவு பண்ணிகிட்ருக்கிறேன். சாப்பிட்டோம் அம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தேவியான நன்றி அம்மான்னு சொல்லியிருக்கீங்க. ஒன்றும் ஆகாது தங்கமே, ஒரு டிஸ்ட்ரி போட்டுக்குங்க. உங்களுக்காக நாளைக்கு எங்கள் கோயில் அர்ச்சனை நடக்கும்போது நாங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கிறோம், சரிங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு இருக்கீங்க. இன்னும் இல்லை தங்கமே, இனிமேல் தான் போய் சாப்பிட்ணும். ஹாய் அம்மா. ஹாய் தங்கமே. அம்மா நீங்கள் பேசுங்க அம்மா. இல்லை தங்கமே, நீங்கள்லாம் பாவம் பொழுதுன்னு கஷ்டப்பட்டு எல்லாமே இப்போ தூங்குற டைமில் அம்மா எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு, அதனால தான்மா. ஃபீஸ் எவ்வளோம்மான்னு கேட்டிருக்கீங்க. அம்மா உங்களை எவன் அசிங்கப்படுத்தணுனோ அவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்கீங்க. இட்லி சாம்பார் சாப்பிட்டோம் அம்மா. வெங்கட் கணேஷ் ரொம்ப நன்றி சாமி, தலை வணங்கி நான் நன்றி சொல்கிறேன் ஐயா. உண்மைதான், எல்லாத்தையுமே இழக்க வச்சுட்டா பற்றி அந்த தாயி. இப்போ ஒருத்தரை பற்றி நம்ம எவ்வளோ அவதூறியாக தப்பு தப்பாக பேசினாலும் கடவுள் அவங்களுடைய எல்லாத்தையும் இழக்க வச்சுட்டா பார்த்தியா. அன்றைக்கி எதுவுமே இல்லாமல் தனி மரமாக நிற்க வச்சுட்டா பார்த்தியா அந்த தாயி. என்றைக்குமே நம்ம கோவத்தில் சாபம் விடுறது மிகப்பெரிய தவறுன்னு என் தாய் எனக்கு புரிய வச்ச ஒரு தருணம். யாருமே நீ சபிக்க வேண்டாமா, என் பாதத்தில் விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றதுனால என்றைக்கு என் தாய் பாதத்தில் இந்த ஒரு மாசமாக நான் விட்டுட்டேன், எதுவாக இருந்தாலும் என் தாய் பார்த்துக்கிட்டுன்னு. அப்படி நான் விட்டதுக்கு அப்புறம் தான் என் மனசு அமைதியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறேன். யார் பற்றி யோசிக்கிறதில்ல, யார் என்ன பண்ணாலும் நம்ம வழக்கு பதிவு போட்டு லாயர் வச்சு நம்ம கோர்ட்டில் பார்த்துக்கலாம்னு சொல்லி வழக்கு போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலை பார்த்துட்டு போகிறேன். இப்போ யாருன்னா என்னை பற்றி போடுறதுனால எனக்கு என்ன வர்றது நிற்க போதா, இல்லை நான் சாப்பிட்றது நிற்க போகிறதா? நல்லா இருக்கிறேன், நல்ல துணி மணி கட்டிக்கிறேன், நல்ல நகை நட்டு போட்டிருக்கிறேன், கை நிறைய வளையல் போட்டிருக்கிறேன், நல்ல சாப்பாடு கடவுள் கொடுத்துருக்குது. எனக்கு கொடுத்துருக்கிற கடவுளை நான் 4 பேருக்கு போய் நான் செய்கிறேன். நான் நிம்மதியாக என்னை தாய் வச்சிருக்கிறேன், போதும். நம்ம யார் கூடயும் கெடுக்காம நம்ம அம்மனுக்கு சேவை செஞ்சுட்டு நம்ம வேலை பார்த்துட்டு நம்ம போகலாம். நம்ம ஒருத்தர் கூடயும் நம்ம கெடுக்கிறோம், ஒருத்தர் கெடுதல் செய்யணும்னா அந்த தாய் அதுக்கான கர்மம் எனக்கு கொடுத்துட்டு போட்டோம். இப்போ நானாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களாக இருந்தாலும் சரி, இந்த லைவ் பார்க்குறவங்களாகட்டும், ஒரு விஷயம் உண்மை, நம்ம ஒரு விஷயத்த ஏமாத்திட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கான ஒரு நாள் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகுவோம். சில விஷயங்கள்லாம் அந்த காலம் அரசன் நன்று கொள்ளும் தேவன் நின்று கொள்ளும் அப்படி நின்று கொள்ளுனாக்கா பார்க்கும், பொறுத்து பொறுத்து பார்க்கும், புள்ள தானே புள்ள தானேன்னு. அதுன்னு ஒரு நேரம் காலம் வரும்போது வச்சு தீட்டிடும். அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே அந்த விஷயத்துல நான் கரெக்டாக இருப்பேன். அது என்ன கர்மம் பண்ணணும், என்ன வந்துட்டு என்ன சொல்றது, எவ்வளோ ஸ்தலங்கள் எவ்வளோ பெரிய ஃபவுண்டேஷன் இருந்தாலும் வந்துட்டு சில பேரால் அங்கே மோத முடியறதில்ல. இந்த ஊருக்காரங்க கொடுக்கக்கூடிய 1000 2000க்கு ஆசைப்பட்டு என் வீடியோஸ் போட்டால் தான் அப்படி அவனுக்கு வியூவர்ஸு பணம் அப்படின்றதுக்காக அவன் அவ்வளோ அவ்வளோ அவதூறுகள் போடுறான். இந்த முகம் பார்த்தாவே அந்த மாதிரி தப்பாக பேசணும்னு தோணுமா? ஐயோ அந்த தாய் முகம் அப்படி நம்ம பேசலான்றது அவனுக்கு தோணுமா? இன்னைக்கு எந்த தாய் அசிங்கம் பண்ணானோ எல்லாத்தையுமே இழந்துட்டான். கட்டிட்ட மனைவி இழந்துட்டான், குழந்தைங்க இழந்துட்டான், எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ரோடு ரோடாக பிச்சை எடுக்கிற, என்றைக்குமே தான் செய்யக்கூடிய பாவ கர்மங்கள் ஒரு நாள் ஒரு நாள் துரத்தி அடிச்சுட்டே இருக்கும், துரத்திட்டே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள் வந்து தலைமுறை தலைமுறை காப்பாற்றும். ஒரு யமங்கிட்ட நம்ம உயிர் போகுது அப்படி என்றால் அந்த நிமிடம் அந்த தாய் எனக்கு அன்னதானம் போட்டான்னு அந்த உயிர் போற நாட்கள் கூட அந்த யமராஜா எனக்கான நாட்களை தள்ளி வைக்குவாரு. நான் அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன், இனிமேவும் அதை தான் நான் கடன் பிடிக்குவேன். அதுதான் செல்ல புள்ளைங்களா. இப்ப நான் உனக்கு பண்ணிட்டேன் துரோகனாக்கா, இப்ப நான் உன்னை கெடுக்கிறேன் அப்படின்னா என்ன கெடுக்க கடவுள் இருக்கும் என் பின்னாடி. அந்த மாதிரி தான். அது என்னன்னு தெரியல செல்ல பிள்ளைங்களா. நான் அம்மனுக்காக உண்மையா இருந்ததுனால இல்லை நான் சேவை பண்றதுனால நான் ஏதாவது வாயை திறந்து நான் சபிச்சிட்டேன்னா அப்படியே உடனே அவங்களுக்கு நடந்துடுது. அது என்னன்னு தெரியல. அதனால இப்ப நான் வந்து யாருக்கும் அந்த சபிக்கிறது பண்ணக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு. எதுவா இருந்தாலும் தாய் பார்த்துக்கிட்டுன்னு விட்டுட்டேன். நம்ம அது பண்ணக்கூடாது. அது வந்து நம்ம கடவுள்கிட்ட விட்டுணும், அந்த கடவுளே பார்த்துக்கிட்டோம். அது என்னுடைய விஷயத்துல அப்படியே நடக்குது. இப்ப அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது, அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடக்குது, அடுத்தவங்க பொண்டாட்டி என்ன செய்யறாங்க அப்படின்னு ஒன்றை நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது தன்வினையே தன்னை சுட்டுடும். இப்ப நீ அடுத்தவன் பொண்டாட்டி பார்த்த நேரம் உன்னுடைய மனைவி பார்த்துருந்துருக்கணும். இப்ப எல்லாத்தையுமே இழந்துட்டு உட்காந்துருக்குன்னா கடவுள் இல்லாம நடந்திருக்குதா? ஒரு கல் ஒரு காத்து அசையுது அப்படின்னாக்கா அந்த சிவனுடைய அருள் இல்லாம அது அசையாது.
எப்படி நம்ம சிவன் அப்பாவுடைய அருள் இல்லாமல் அது அசையாது. அந்த அசைவு கூட அந்த கடவுளுடைய சுவாசங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த அசைவுகள் கொடுக்கும். நம்ம ஏதோ பேசுகிறோம், வாய்க்கு வந்ததெல்லாம் உண்மைகள் அது கிடையாது. உண்மை நம்ம குட் டே சேனல் கமெண்ட்ஸில் சத்தியமான உண்மை. அதனால தான் எனக்கு எல்லாத்துலேயுமே எனக்கு கடவுள் காப்பாற்றிருக்கு தங்கமே. எனக்கு கடவுள் வந்து நம்ம வக்கீல் லாயர் மூலமாக என்னை காப்பாற்றிருக்குன்னா உங்களுடைய அன்பு பேராதரவுனால தான். அம்மா உங்கள் கோயில் வேலை இருக்குதா அப்படின்னா இருந்தது. இப்போ எல்லாமே வேலைக்கு ஆள் எடுத்துட்டோம்மா. உங்ககிட்ட ஃபோனில் பேச முடியுமா அம்மா? என் கடை வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புகிறேன் அம்மா. அது மதுரை வந்து கண்டிப்பாக கடை வீட்டுக்கு வரணும். ஐயோ என் தங்கமே, கண்டிப்பாக உங்கள் கடையை அனுப்புங்க. உங்கள் நம்பர் போட்டுட்டு உங்கள் கடைக்கு பக்தர் வந்து மட்டன் எடுக்கிற மாதிரி அனுப்பிவிடுற மதுரை மக்கள்லாம் வரட்டும் உங்ககிட்ட, சரிங்களா? கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, நம்ம யாராவது சேனல் கொடுத்தா நம்ம யாருந்தனா ஒரு வீடியோ பார்த்தா ஒரு மனிதா அடிப்படையில் நாங்கள் போடுவோம். இது ஒரு ஏன்னா எங்களுக்கு அது ஒரு மனசு இருக்குது, எங்களால் அதை தான் செய்ய முடியும். அதனால் உங்கள் சேனல் எதுன்னு சொல்லுங்கள், அதுவும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இல்லை உங்கள் கடை இதை எடுத்து அனுப்புங்க, நாங்கள் அதை எடுத்து போடுறோம். அனைத்து உண்மைம்மா, கண்டிப்பாம்மா. நான் உங்கள் மூலியமாக அம்மாவை பார்க்கிறேன்மா. நன்றி தங்கமே, லவ் you so மச்மா. நன்றிம்மா, நன்றிம்மா. ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா அம்மா. ஒரு விஷயம் சில பிள்ளைங்கள வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள், இந்த பிரபஞ்சத்தில் வாழணும் அப்படின்னாக்கா என்னதான் நீ உண்மை சொல்லு கத்த, கண்டிப்பாக நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. அரசியல் இருக்கணும், படை இருக்கணும், பணம் இருக்கணும். இந்த மூணு இருந்தால் தான் இந்த சில காவல் நிலையத்திலும் நம்மெல்லாம் ஜெயிக்க முடியும். ஏன்னா ஒரு தலை பட்சமாக பணத்தை வாங்கிட்டு பொய்யான கேஸை போடுறதும் பொய்யான வேலைகள் பண்ணுறதும் அப்படி தான் என் வாழ்க்கையில் அக்குருமங்கள் பண்ணுறாங்க. நான் எதுவும் பண்ணலைம்மா. இந்த கோயிலை கட்டி இங்கே வந்ததில் அவ்வளோ பொறாம இந்த சில பேர் இந்த ஊருக்காரங்களும், இந்த சில பேர் ஒரு சில மீடியாக்காரங்களும், இந்த பெரிய பெரிய அதிகாரிங்களாம் ஒன்று சேர்ந்துட்டு பொய்யான அவதூறு கேஸை போட்டு, கேஸ் என்னன்னு கேட்டாக்கா ஒரு கேவலமா கேவலம். கேஸ் என்ன கேஸ் என் மேலே இருக்குதுன்னு கேட்டாவே இப்போ தமிழ்நாடே அவங்கவுங்க விருப்பப்பட்ட தலைவர்கள் பற்றி பேசுகிறாங்க. அவங்களாம் அரெஸ்ட் பண்ணி போய் உட்கார வைக்குவாங்களாம்மா? யூடியூப்ல வீடியோ பேசணும்னு ஒரு கேஸுமா என் மேலே. என்னென்ன பண்ணுறாங்க, அக்குறும்பு பண்ணுறாங்கம்மா. இந்த இடத்துல நான் வளரக்கூடாது, பக்தருங்க வரக்கூடாது, எனக்கு நோ ப்ராப்ளம். இப்போ பக்தர் வரணும், சத்தியமாக என் மனசில் அந்த மாதிரி எண்ணங்களே கிடையாது. வராங்க, அவங்க சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. இப்போ அவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க, நான் வாங்கிக்கிறேன். அவங்க வந்து சொல்லியிருக்காங்களா? விருப்பப்பட்டு அவங்க கொடுக்குறாங்க. இப்போ லட்சக்கணக்கில் கோயில் உண்டியில கொட்டுறாங்க, இல்லை கோடி கணக்கில் மக்கள் போய் குமிறாங்க. அந்த இடங்கள்லாம் போய் இவனுங்க கேட்க மாட்டேங்கிறானுங்க. ஒரு சாதாரணமாக ஒரு பொம்பளை கட்டின கோயிலில் இவ்வளோ போராட்டம், இவ்வளோ பொச்சிருப்பு, ஒரு சமூக வலைத்தளங்களை ஒரு பெண்ணு வளர்ந்து வரானா கண்டிப்பாக விட மாட்டாங்க. அதுக்கான பொய்களை சூட்டுவாங்க. அவங்க வளர்ச்சி எதுவுன்றது அதை வச்சு அடிக்க பார்க்குவாங்க, அவங்கள ஒழிக்க பார்க்குவாங்க. அப்போ எதுவுமே என்ன பண்ண முடியலன்னு சொல்லி பொய்யான கேஸுகள் அவதூறுகள் போட்டு என்னை சட்டவிரோதமாக என் கோயிலில் வந்து அராஜகம் பண்ணி என்னை கை பிடிச்சிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு எனக்கு நான் ஏன்னா கிரிமினலாமா என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு தனி படை அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் சமுதாயத்தில் நடக்குது. இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் மாற்றுவா அந்த அம்பிகை மாற்றுவா. என்றைக்குமே வந்து கெட்டது எல்லாம் தலை விரிச்சு ஆடாது. அப்படி ஆடுதுனாக்கா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான். அதனால கொஞ்சம் மனசு நொந்து ஒரு மாசமா வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் போடுற லைவுக்கு வரல, இதுதான் காரணம். என்றைக்குமே அமைதின்னு அர்த்தம் ஒருத்தருக்கு நம்ம பயந்து போறோன்றது கண்டிப்பாக கிடையாது. எதுக்கு சாக்கடையோட கல் எடுத்து போட்டு அந்த சாக்கடை நம்ம மேலே அடிச்சுக்கணும்? நம்ம ஒதுங்கி இருந்தால் கொஞ்சம் நல்லதுன்றதுக்காக தான் நம்ம ஒதுங்கி இருக்கிறோம். ஸோ அதனால வந்து பயந்து போகிறோம் அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக அது என்றைக்குமே எதுக்கு இப்படி வீடியோ போடுற, அடே அறிவு கட்ட கம்னாட்டி ஓடிப்போ, நீ ஒரு பக்கம் வந்துட்ட. என் சேனலில் நான் வீடியோ போடுறேன், உனக்கு பிடிச்சா பாரு, உனக்கு பிடிக்கலையா போயிடு. சாமி பாட்டை எந்த கடவுள் சொல்லிச்சு சாமி பாட்டை? எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்கிறேன், உனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு என்ன வாழணும், எனக்கு என்ன அவசியமா? ஏன்டா அறிவு கெட்ட நாயை ஓடிப்போ உன்னெல்லாம். அவனை பிளாக் பண்ணுப்பா அந்த கம்மநாட்டியை. எல்லாம் வந்துடுறீங்க லொட்டு லொசுன்னு சொல்ல. ஏன்டா நீங்கள் எல்லாம் வாழ்ந்தாலும் ஏசுங்க, தாழ்ந்தாலும் ஏசுங்க, கெட்டு போனாலும் ஐயோ இவ இப்படி வாழ்றான்றது, வாழ்ந்துட்டா இவ எவனை ஊர் அடித்து ஒலையில அடித்து போட்டாலும் இப்படி வாழ்றதுன்றது உங்களுக்கெல்லாம் இதுதான் தெரியும். உங்களால் முடிஞ்சால் நல்ல கமெண்ட்ஸ் போடுங்க, முடியல மூடிட்டு போயிட்டே இருங்க. இதெல்லாம் பேசிட்டு அந்த அம்மா ஆன்மீகத்தில் இருக்குதா, இப்படி பேசுது அப்படி பேசுது, என்னால அப்படிலாம் இருக்க முடியாது. மனசில் பட்டது பட்டபடி தான் பேச முடியும். இதுக்காக நான் நடிச்சிட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. ஏன்டா ஒரு பொண்ணு வந்து ஊர் விட்டு ஊர் வந்து ஏதோ வந்து நல்லது கெட்ட சொல்ல இல்லாமல் ஏதோ ஒரு சாமி கட்டல ஏதோன்னு கட்டி அதுக்குன்னு வேடை எடுத்துட்டோம். கட்டி வந்தாக்கா இதுக்கு பொய்யான கேஸை போடுங்க, அவதூறு பண்ணுங்க, இந்த ஊருக்காரன் கொடுக்குற 1000 2000 பிச்சை காசு வாங்கிக்கின்னு அது இஷ்டத்துக்கு வந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, இதுக்கு ஜாலரை அடிச்சுட்டு சொம்பு தூக்க சில பேர் இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த நியாயத்தை வீடியோ மூலிமா நம்ம பேச வந்தாக்கா நீ தேவையில்லாத கமெண்ட்ஸ் போடு, உனக்கு நான் பதில் சொல்லிட்டு கிடக்கணும். அடா அறிவு கேட்டேன் ஓடிப்படாங்கிட்டு வந்துடுறீங்க. எங்க பாரு, எனக்கு 4.5 லட்சம் செல்ல பிள்ளைங்க இருக்காங்களா, அவங்களுக்காக இந்த லைவ் வந்திருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் போடுன்ற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. தேங்க்யூம்மா, நல்ல கமெண்ட் வருமா, thank you அம்மா. நீங்கள் கோயிலில் பூஜை செய்யும் போது லைவ் போடுங்க. கண்டிப்பாக போடுறேன் தங்கமே, நிச்சயமாக போடுறேன், சரிங்களா? நிச்சயமாக போடுறேன். அம்மா மனசு சரியில்லைன்னு சொல்லியிருக்கீங்க சந்தியா, கவலைப்படாதீங்க. எப்பயுமே மனசு சரியில்லைன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க, அதை சரி பண்ணிக்க பாருங்கள், சரிங்களா? மனசு சரியில்லை நம்ம யார்கிட்ட போய் ஷேர் பண்ணுவோம், அதை 4 40 சொல்லுவாங்க, அந்த 40 4000 பேருக்கு போய் சொல்லுவாங்க. என்றைக்குமே உங்கள் பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்கங்க. யாருக்கிட்டையுமே கஷ்டம்னு போய் சொல்லி உங்களுடைய வேதனையை உங்களுடைய மைனஸை நீங்கள் பண்ணிக்காதீங்க, அவ்வளோதான். ஸ்ரீராம் வணக்கம் என் செல்லமே, வணக்கம். உண்மை அம்மா. அம்மா ஸ்ரீராம் தெரிஞ்சிச்சும்மா, உங்களுடைய ப்ரொஃபைல் போட்டோ பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கோ. என்றைக்குமே தாய் என்பவள் பிள்ளைங்களை மறக்க மாட்டாள், அதுதான் உண்மை.
ஒருத்தர் உண்மையாக சொல்ல பிள்ளைங்களா, ஒருத்தர்லாம் நம்ம வந்து ஒரு பொம்பளைங்க ஒரு கோயில் கட்டு வந்துட்டாக்காவே சில பேருக்கு மூக்கு வேர்த்து போயிடுது. நான் என்னால் ஏதாவது ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை, நான் பாட்டுக்கு யாரோ கொடுக்குறாங்க, யாரோ என் தட்டில் பிச்சை போடுறாங்க, நான் அதையே நான் சாப்பிட்றேன், அதுதான் உண்மையாக இருக்கட்டுமே. நான் யாருக்காவது எதனா தொந்தரவு கொடுத்துருக்கேனா, இல்லை மக்கள் வந்து நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, எனக்கு ஒரு கேஸ் இல்லாததுக்கு ஒரு ஒரு பிரச்சனையாக கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ஒரு கோயிலை கட்டி வர மக்கள் பலனாட்டும் சாமி கும்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சி தான் நல்ல விஷயங்களை அந்த இடத்துல பண்ணுறோம். ஆனால் இந்த இடத்துல எப்பப்பப்பப்பப்பப்பா எப்படி பண்ணுறாங்கன்னா அப்படி பண்ணுறாங்க. கண்டிப்பாகவே ஒரு ஆன்மீகன்னாவே அரசியல், பணம், படை இது மூணு இருந்தால் தான் அவங்களால ஆன்மீகம் நடத்த முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக அவங்கள பொழைக்க விட மாட்டாங்க. பணம் இருக்கிற இடத்துல தான் அதிகாரம் பேசுது. அந்த அதிகாரம்தான் காவல் நிலையத்துலையும் பேசுகிறாங்க. நம்மளெல்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது, ஒரு எங்கேயோ இருக்கிற ஒரு குப்பை நம்மளை. அதனால தான் இவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணுறாங்க இந்த இடத்துல வந்து. இதெல்லாம் பேச வந்துட்டா ஏதாவது ஒன்று பேச வேண்டியது தான் நீங்கள். அம்மா நான் சீக்கிரம் எங்கள் கோயில் அதே பிரச்சனை தாம்மா. உண்மைதான் ஸ்ரீராம். நான் தான் சொல்கிறேன்ல, பெரிய பெரிய ஸ்தலங்கள்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா அங்கே கோடி கணக்கில் வருமானம் வருது, அரசியல் பலம்லாம் இருக்குதுல்ல. அங்கெல்லாம் போனாக்கா என்ன பண்ணிடுவாங்க, இவங்களை தூக்கின்னு போய் உள்ளே வச்சிருவாங்க இல்லையா. இப்போ நம்ம மாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்கள என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்றதுனால, பொம்பளை தானே அப்படின்றதுனால என்ன வேணால் பண்ணுறாங்க இந்த இடத்துல. அதே என் மனசில் இருக்கிற குமுறல் வந்து இப்போ இந்த லைவ் மூலிமா உங்களோட நான் பேசிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் சொல்கிறது தான் சரியம்மா, என்ன கஷ்டம், அதுதான் உண்மைம்மா. எங்கள் கோயில் கட்டி 23 வருஷம் ஆகுதும்மா, கும்பாபிஷேகம் பண்ணலம்மா. பண்ண விட மாட்டாங்கப்பா. கும்பாபிஷேகம் எப்படி பண்ண விடுவாங்க? நான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன், பெரிய லெவலில் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அதுக்காக நான் பட்ட வலி, வேதனை, கடன்கள் இன்னின்னு என் வாழ்நாளில் மறக்க முடியாது. இன்றைக்கி நான் கட்டிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நான் அப்படி பண்ண அந்த கும்பாபிஷேகம் அந்த சில ஊர்க்காரங்களாம் பொறுக்காம ஐயோ கொஞ்சம் நஞ்ச சித்திரவதை கொடுக்கலம்மா. என்னெல்லாம் கண்டிப்பாக என் வாழ்நாளில் மறக்கவே முடியாதும்மா. இந்த இடத்த பணத்தை கொடுத்து தான்மா வாங்கினேன். அதுக்குள்ளே இந்த கேடு கட்டவங்க ஃப்ராடு தனம் பண்ணி என்னென்ன பண்ணிட்டாங்கம்மா. எங்கே இருக்கிற இடத்துக்கு முன்னாடி தான்மா அவங்க வீடே. என்னை வந்து இங்கே கேட்கலாம்ல, எனக்கு ஆகாதுங்கன்னுட்டு வர வச்சு சேனலில் மீடியா கொடுக்குறது. இப்போ நம்ம கோயிலேருந்து ஒரு கொஞ்சம் 100 மீட்டர் தான் ஆப்போசிட் தான் அவங்க வீடு. எவ்வளோ கேடு கட்டத்தனமாக இருக்காங்கம்மா, கேவலம் பட்டவங்கம்மா. ஒரு விஷயம் உண்மை செல்ல பிள்ளைங்களா, ஒரு நாளில் ஒரு நாள் தெய்வம் நின்று கொல்லுமா. அதனால தான் நான் எதுவுமே பேசுறதில்ல. எதுவாக இருக்கட்டும் தாய்கிட்ட ஒப்படைச்சலாம், தாயே பார்த்துக்கிட்டோம், நம்ம எதை பற்றி நம்ம பேச வேண்டாம் அப்படின்னுட்டுன்னு நான் எதுவுமே கண்டுக்கிறது இல்லைம்மா. எல்லாமே வந்து எனக்கு நடந்த அநியாயம்லாம் வந்து நான் நேஷ்னல் உமன்ஸ்கிட்டே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். எதுவாக இருந்தாலும் தாய் பாதத்தில் விட்டுட்டோம்மா, யாரை பற்றி நமக்கு வேண்டான்னு, யாரும் பேட்டி எடுக்க விடாதீங்க அம்மான்னு. நம்ம கோயிலில் யாருக்கும் விடுறது இல்லைம்மா. நான் ஒரு ரிப்ளை பண்ணுங்க அம்மாவா இருக்கீங்களா? எனக்கு ஒரு ரிப்ளை, சாரிம்மா, சொல்லுங்கள் தங்கமே.
சரி செல்ல பிள்ளைங்களா, ஒரு 10 மணிக்கு லைவ் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் போயிட்டு தூங்குங்க. உங்களோட பேசுனா சிற்றரசன் ஹாய்மா, ஹாய் தங்கமே. அம்மா என் செல்ல பிள்ளைங்கள் மாரிமுத்துன்னு சொல்ல, என் செல்லமே மாரிமுத்து, என் தங்கமே, என் வைரமே, எங்களுக்கு சப்போர்ட் எப்போ உங்களுக்கு இருக்கும். நன்றி தங்கமே, அது போதுமா எனக்கு. உங்களுடைய ஆறுதல் எனக்கு பக்கபலமாக இருந்தால் போதும் செல்ல பிள்ளைங்களா. எனக்கு இப்போ நம்ம யார் பற்றி வேண்டாம். நான் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், எல்லாமே உமன்ஸ் இது உள்ளே நம்ம பார்த்துக்கலாம், சும்மா யார்கிட்டையும் நம்ம போக வேண்டாம். என்ன ஏன்னா என்கிட்ட உண்மையான வீடியோ அங்கே இருக்குது. நான் அம்மா கிட்ட நான் ஒப்படைச்சிக்கிறேன். என்னை வந்து அராஜகம் பண்ணி பொய் கேஸு போட்டு பொய்யா என்னை இது பண்ணி என்னை எவ்வளோ வலி கொடுத்துருக்குறாங்க தெரியுங்களா செல்ல பிள்ளைங்களா. கண்டிப்பாக ஒரு பிரபஞ்சத்தில் பெண் வளர விட மாட்டாங்க, முடக்க பார்க்கும், அவங்களுக்கு கெட்ட பேர்களை சூட்ட பார்க்கும். இதுதான் பிரபஞ்சம். இது வாழ்ந்தால் ஏசும், தாழ்ந்தால் ஏசும். இந்த கேடு கெட்ட ஜனங்க சில பேர் முன்னாடி வாழணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் நம்ம புலம்பி தான் ஆகணும். சில பேர் நினைக்கலாம், நீங்கள் அருள்வாக்கு சொல்கிறீங்க, அம்மாவுக்கு சேவை செய்கிறீங்க, அந்த அம்மா இருக்க போய் தானே என்னை காப்பாற்றி கொண்டு வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி உட்கார வச்சுருக்காங்க. சரியா? எல்லாரை பற்றி தெரிஞ்சுக்க இது ஒரு அனுபவன்றது அந்த தாய் புரிய வச்சிருக்கிறா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை செல்ல பிள்ளைங்களா. கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையா, ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் கன்சீவ் ஆகுங்க, கவலைப்படாதீங்கம்மா, சரிங்களா? போய் தூங்குங்கன்னு இருக்கீங்க. கார்த்தி முருகன், நீ போய் தூங்குப்பா, உனக்கு என்ன அம்புட்டு கஷ்டம் போய் தூங்குன்னு சொல்கிற அளவுக்கு. கார்த்திக் முருகன் ஓடிப்போ. அம்மா எனக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கணும். கண்டிப்பாக தங்கமே நடக்கும். பாய் அம்மா, பாய் செல்லமே. சாப்பிட்டீங்களாம்மா? ராகவி சாப்பிட்டேன். ராகவி நான் மார்னிங் கால் பண்ணி உன்னோட பேசுகிறேம்மா. நீங்கள் கால் பண்ணதாக நம்ம கோயில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, சூர்யா அண்ணா. கண்டிப்பாக தங்கமே, நான் காலையில் உங்களோட பேசுகிறேம்மா. நாங்கள் கோயிலுக்கு ஒரு நாள் வரோம்மா, வாங்கம்மா, கண்டிப்பாக வாங்க. இந்திரா அம்மா, நம்ம கோயில் புற்றில் இருக்க அம்மன் முகமும் சுயம்பு அம்மான்னு கேட்டிருக்கீங்க. இல்லை, அது சுயம்பு தான். அம்மாவுக்கு முகமாடை வச்சதுக்கப்புறம் அது புத்து மண்ணெல்லாம் பிடிச்சிக்கிச்சு, அதனால தான். அம்மா சாப்பிட்டீங்களா? அம்மா எனக்கு இன்னைக்கு கன்ஃபார்மே ஆகவே இல்லைம்மான்னு சொல்லியிருக்கீங்களா? ஆகும் தங்கமே, கவலைப்படாதீங்க. அம்மா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணுமம்மா. கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்பட. அம்மா அம்மா நான் ஃபோன் பண்ண அம்மா, கோயிலுக்கு வரேன் அம்மா, பதில் சொல்லுங்க அம்மா. கண்டிப்பாக வா தங்கமே, இது உங்கள் தாய் வீடு, கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? அம்மா எனக்கு இன்னைக்கு ஒரு டேட் என்ன தள்ளி போயிருக்கா தங்கமே, அது சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். டேட் தள்ளி போயிருக்கா என்னன்னு சொல்லுமா. ஓம் சக்தி. ஸோ வணக்கம்.
சரி செல்ல பிள்ளைங்களா, லைவ் கட் பண்ணிக்கிறேன். அம்மா உங்களுக்கு முதல் முதல்ல எந்த வயதில் சாமி வர ஆரம்பிச்சதுன்னு கேட்டிருக்கீங்க. செல்ல மகளே மாரிமுத்துன்னு சொல். வேலை சரியாக அமையல தங்கமே, கூடிய விரைவில் உங்களுக்கு வேலை அமையும். உங்களுடைய குலசாமி நினச்சிட்டு சுத்தமான வெள்ளை ஒரு காட்டன் துணி எடுத்து மஞ்சள் நனைச்சி 1 ரூபா நாணயத்தை கட்டி வைங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. எப்பயுமே உங்கள் குலசாமி தான் உங்களுக்கு முக்கியம். உங்கள் குலசாமி நினச்சிட்டு அதை பண்ணுங்கள். ஹாய்ம்மா, ஹாய். நான் பாண்டிச்சேரி. வணக்கம் தங்கமே, வணக்கம். ஹாய் அம்மா, நான் சாமி. அம்மா போய் தூங்குங்க, இதுதான் போட்டேன், அதுக்குள்ளே மெசேஜ் வந்துச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே கார்த்திக் அம்மா, நான் சீக்கிரம் வீடு கட்டணும். ஓகே கார்த்திக், சாரி தங்கமே, I love you அம்மா, மிக்க நன்றி. ஓகே தங்கமே, எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. எல்லாருமே தூங்குங்க. எல்லாரும் ராகவி இன்னைக்கு என்னன்னு தெரியல, டல்லாக இருக்கீங்க அம்மான்னு. இல்லை, அந்த லைவில் 1 மணி நேரம் பேசிட்டு தான் நம்ம பழைய சேனலுக்கு வந்தேன். சும்மா போடலான்னுட்டு ஃப்ரீயாக இருந்தோமேன்ட்டுன்னு லைவ் போடலாம், கொஞ்சம் உங்களோட பேசினா மனசு எனக்கு வந்து உங்களோட பேசுகிறது தான் நிம்மதி. அதுக்காக லைவுக்கு வந்தேன். ஒரு மாதம் எப்படி இருந்தேன்னாக்கா சில வேலைகள்லாம் இருந்தது, அதனால தான். குட் நைட்டு அம்மா. நகுலன் குட் நைட்டுமா, குட் நைட்டு. சரி செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே சாப்பிடுங்க. நான் காலையிலே பேசுகிறேன் ராகவி உங்களோட. சரி செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே தூங்க போயிட்டு சாப்பிடுங்க அம்மா. கண்டிப்பாக போய் சாப்பிட்றோம் செல்ல பிள்ளைங்களா, பசி எடுத்துக்கிச்சு அம்மாவுக்கு. கண்டிப்பாக வேண்டிக்கிறோம், சரிங்களா? சரி செல்ல பிள்ளைங்களா, ஓகே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.